விவசாயிகளே, நம்ம மீன் அமிலம் செடிக்கு நல்ல வளர்ச்சி தருது, பூ பூக்கிறதுக்கு உதவுது, பழம் பழுக்கிறதுக்கும் உதவுது, எல்லாத்துக்கும் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் பெரும்பாலான விவசாயிகள் நம்மகிட்ட கேட்குறது என்னன்னா, எந்த செடிக்கு எவ்வளவு மீன் அமிலம் பயன்படுத்த வேண்டும் அப்படி தான். அதை தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நெல்லுக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணியில் பத்து எம்எல் மீன் அமிலம் வாரம் ஒரு முறை தெளிக்கலாம். கரும்புக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணியில் பதினஞ்சு எம்எல் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை பயன்படுத்தலாம். அதே இது வாழைக்கு ஒரு லிட்டர் தண்ணியில் இருபது எம்எல் வாரம் ஒரு முறை வேருக்கு அல்லது இலைக்கு தெளிக்கலாம். தென்னைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஐம்பது எம்எல் அஞ்சு லிட்டர் தண்ணியில் கலந்து மாதம் ஒரு முறை ஊற்றலாம். பருத்தின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணியில் பதினஞ்சு எம்எல் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை பயன்படுத்தலாம். காய்கறி வகைகள், கீரை வகைகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணியில் பத்து எம்எல் வாரம் ஒரு முறை இலைக்கு தெளிக்கலாம். இந்த மாதிரி விவசாய ரகசியங்களுக்கு நம்ம தமிழ் நேச்சர் சாயில் சீக்ரெட் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.